Hello guys, welcome to Sankar Tech YouTube channel. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோலேயே வந்து Clash of Clansல வந்து மல்டிபிள் அட்டாக்கில் வந்து ஃபோர் ஸ்டார் ஈவெண்ட் வந்து இந்த மந்த்து பதினேழுலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து அந்த ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஈவெண்ட் வந்து இன்னும் இருபது நிமிஷத்தில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, நம்ம வந்து இந்த ஈவெண்ட் வந்து நம்ம மல்டிபிள் அட்டாக்கில் வந்து ஃபைவ் ஸ்டார்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு கிடைக்கிற ரூட் வந்து ஃபோர் எக்ஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ரூட் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இவ்வளோ ரூட்டு கிடைக்குதுன்னா இதை வந்து ஃபோர் இந்த ரூட்டை வந்து நாலால் டிவைட் பண்ணால் எவ்வளோ கிடைக்குமோ அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரூட்டு, டார்க் லெக்சர் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை தொடர்ந்து இந்த மந்த்லேயே வந்து டுவெண்ட்டி டூவிலேருந்து நம்மளுக்கு கிளான் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அட்டாக் பண்ணி எப்படி நம்மளுக்கு எவ்வளோ ரூட்டு கிடைக்குதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ரெண்டு ஐடி வச்சுருக்கோம். நம்ம வந்து பெரிய ஐடியில் வந்து விளையாடி அதில் எவ்வளோ ரூட் கிடைக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் வந்து யூடியூப்பில் வந்து Clash of Clansோட ட்ரிக் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து கிடும்.
ஓகே கைஸ், இப்போ வந்து ஃபோர் ஸ்டார் ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இது வந்து த்ரீ டேஸ் தான் இருக்கும். ஸோ வாங்க நம்ம வந்து இப்போ அட்டாக் பண்ணி நம்மளுக்கு ஃபோர் ஸ்டார் ஈவெண்ட்ஸ் மூலிமா எவ்வளோ ரூட் கிடைக்குதுங்கிறது காமிக்குது, ஷோ ஷோ ஆகுது. சரி வாங்க நம்ம வந்து இப்போ போய் அட்டாக் பண்ணுவோம். அட்டாக் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ ரூட் கிடைக்குது என்னங்கிறது வந்து வாங்க நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்மளுக்கு வந்து இது இந்த அட்டாக்கில் வந்து இவ்வளோ ரூட் கிடைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணுவோம். ஓகே, இப்பொழுதுக்கு நம்ம அட்டாக் பண்ணி டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். மொத்தமாக இதில் வந்து அஞ்சு ஸ்டார்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். இந்த அட்டாக்கில் வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்தோமா த்ரீ ஸ்டார்ஸ், மற்ற ஒரு அட்டாக் மற்ற அட்டாக்கில் வந்து ஸ்டார்ஸ் எடுக்கிறது மூலிமா தான் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இப்பொழுதைக்கு நம்ம வந்து டூ ஸ்டார்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து இன்னும் எத்தனை ஸ்டார்ஸ் வந்து இந்த அட்டாக்கில் வந்து இன்னொரு ஸ்டார்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோமா என்னன்னு.
ஓகே, இதுக்கு மேலே நம்மளால் ஸ்டார்ஸ் எடுக்க முடியாது. ஸோ வெளியே வந்துடலாம். நம்ம வந்து ரெண்டு ஸ்டார்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகே, நம்ம வந்து இப்போ அடுத்த பேஸ் வந்து தொலைவிட்டு இருக்கோம் அட்டாக்கிங்க்கு. ஓகே, இந்த பேஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணி நம்ம இதை வந்து அட்டாக்கிங் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து லாவா இறக்கிட்டு பின்னாடி பேட்டில் ஃப்ளேம் இறக்குறோம். ஓகே ஓகே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மூணு லித்தியும் நம்ம உடைக்கிற அளவுக்கு சூப்பர் ஆர்ச்சர் வச்சு ட்ரை பண்ணலாம் முடிஞ்ச அளவுக்கு. ஓகே, ஸ்பெல் போடுறது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் வந்து அட்டாக் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி வாங்க, மீதி இருக்கிற ட்ரூப்ஸ் வச்சு நம்ம வந்து அட்டாக் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகே, வார்டன் எபிலிட்டி கொடுத்து மூணு அழுத்த உடச்சிட்டோம் நம்ம. ஓகே, நம்ம வந்து ஸ்டார்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது மூலிமா நம்மளுக்கு வந்து ரூட்ஸ் வந்து ஃபோர் ஸ்டார் ஈவெண்ட்டில் வந்து கிடைக்க போகுது நம்மளுக்கு ரூட்டு. ஓகே நம்மளுக்கு வந்து ஃபோர் எக்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற ரூட் வந்து ஃபோர் ஸ்டார் போனஸ் மூலிமா நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பேலன்ஸ் வந்து டூ ஸ்டார்ஸ் எடுத்திருந்தோம். லாஸ்ட் அட்டாக்கில் வந்து ரெண்டு ஸ்டார்ஸ் எடுத்து ஃபோர் ஸ்டார்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த அட்டாக்கில் வந்து ரெண்டு ஸ்டார்ஸ் எடுத்துட்டோம். ஸோ வந்து நம்ம ஃபைவ் ஸ்டாருக்கு தேவையான அஞ்சு ஸ்டாருமே நம்ம வந்து எடுத்துட்டோம். இதனால் வந்து நம்மளுக்கு ஃபோர் எக்ஸ் போனஸ் வந்து நம்மளுக்கு இந்த அட்டாக் மூலிமா கிடைக்கிற ரூட் மூலிமா நம்மளுக்கு வந்து கிடைக்கிற கிளான் காஸ்ட்டில் வர ரூட் வந்து ஃபோர் எக்ஸ் ஆகி நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஓகே, நம்ம வந்து எண்டு பேட்டில் கொடுத்துட்டு வெளியே வர போகிறோம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஃபோர் எக்ஸ் ஸ்டார் போனஸ் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. இது மூலிமா பாருங்கள், நம்மளுக்கு வந்து எக்யூப்மெண்ட்டு கிடைக்கிற இதுவுமே வந்து நம்மளுக்கு போனஸ் ஆகி வந்திருக்கு. ஓகே, இப்போ வந்து கிளான் காஸ்ட்டில் இருக்கிறது வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து ட்ரூப் வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் இருக்கிற ரூட்ஸுமே நம்மளுக்கு வந்து இருக்க பேலன்ஸ் அதெல்லாமே வந்து நம்ம க்ளைம் பண்ண போகிறோம். ஓகே, ஷாப்பில் இந்த மெடல்லையுமே வந்து நான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்த ரெண்டு அட்டாக் பண்ணி ரெண்டு ரெண்டு ஸ்டார்ஸ் எடுத்து கிடைக்கிற ரூட் மூலிமா அது ஒன்று ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அட்டாக்கில் வாங்க பார்க்கலாம். ஓகே, வேறு பேஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அட்டாக்கிங் பேஸு ஆனால் நம்மளுக்கு ரூட் அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். காயின் தான் நம்மளுக்கு தேவைப்படுது. ஸ்டார்ஸ்க்காக வேணால் நம்ம வந்து ரூட் இல்லாத மாதிரி இருக்கிற பேஸ் கூட நம்ம எடுத்து விளையாடலாம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. இப்போ என்னன்னு தெரியல, கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ்லேருந்து வர எல்லா பேஸுமே கொஞ்சம் ஹெவியாக இருந்தாலுமே ரூட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. காயின் டார்க் எலெக்சர்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு கிளான் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிளான் கேம்ஸில் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து டார்க் எலெக்சர் மூலிமா சூப்பர் ட்ரூப்பை ஆக்டிவேட் பண்ணுறது வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து போனஸ் கிடைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இந்த ஈவெண்ட் முடிஞ்சுட்டு நெக்ஸ்ட் அந்த ஈவெண்ட்டுமே வந்து நம்ம நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து டார்க் எலெக்சர் போனஸ் கிடைக்கிறதுமே வந்து நம்ம வரப்போகிற அப்கமிங் ஈவெண்ட்டில் வந்து நம்ம வீடியோவாக கொடுக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி ட்ரிக் அண்ட் ட்ரிக்ஸு அப்கமிங் ஈவெண்ட்டெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, இந்த அட்டாக் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்க்கலாம் நம்ம வந்து எத்தனை ஸ்டார்ஸ் இருக்குது என்னென்னு. சூப்பர் ட்ரூப் எல்லாம் இதில் வந்து செதறிட்டாங்க. அதனால் வந்து சூப்பர் ஆர்ச்சரோட பவரே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இதில் வந்து டவுனாலே உடைக்காதுன்னு நினைக்கிறேன், I think. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் அப்கமிங் ஈவெண்ட் வந்துட்டு நான் அடுத்த வீடியோ கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி வேறு வார் ப்ளஸ் வந்து வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வந்து நான் வீடியோவாக கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஈவெண்ட் வந்து இப்போ இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. செப்டம்பர் பதினேழுலேருந்து இருபது நாள் நெக்ஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு இருக்குது. செப்டம்பர் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் கிளான் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிளான் கேம்ஸ்லேயே வந்து சூப்பர் ட்ரூப் போனஸ் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அவைலபிளோட கிளான் கேம்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. அந்த கிளான் கேம்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போது சூப்பர் ட்ரூப் வந்து நீங்கள் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து போனஸோடு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சூப்பர் ட்ரூப் வந்து ஒன்று ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் டார்க் எலெக்சர் வந்து தேவைப்படும். அதில் வந்து ஒரு பர்சன்டேஜ் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். மீதி நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு போனஸாக கிடைக்க போகுது. அதில் வந்து நம்ம அட்டன் டைமில் வந்து ரெண்டு சூப்பர் ட்ரூப் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸோட ட்ரிக் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். Okay, thanks friends.